Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு காரணம் உங்கள் பர்ஸில் நீங்கள் வைக்கக்கூடிய இந்த பொருட்கள் தாங்க. கண்டிப்பாக இந்த பொருட்களை உங்கள் பர்ஸில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க உடனே. நாம் செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரம்னு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமாக அமைவது நம்மோட நிதி நிலைமை மேம்படுத்துவதற்காகத்தான். ஆனால் நம்மோட பணப்பையில் வைக்கக்கூடிய சில பொருட்கள்னால் உருவாகக்கூடிய எதிர்மறையான சக்தியினால் பண இழப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சரியாக பயன்படுத்தும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவதை தாண்டி நாம் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் சில பொருட்களை வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய எதிர்மறை ஆற்றல்னால் நமக்கு இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த பொருட்களை நாம் நம்மோட பணப்பையில் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மேலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். கிழிந்த சேதமடைந்த ரூபாய் நோட்டுகள்ங்க. பல பேர் தங்களோட பணப்பையில் கொஞ்சம் கிழிஞ்ச இல்லைன்னா சேதமடைஞ்ச தோய்ந்து போன ரொம்ப பழசான இந்த மாதிரி ரூபாய் நோட்டுகளை வச்சுருப்பாங்க. அதை சந்தையில் பயன்படுத்துறது கடினமாக இருக்கும். அதனால் பல நேரங்களில் பல ஆண்டுகள் நம்மோட பணப்பையிலே வச்சுருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி செய்கிறதுனால அதனால் உருவாகக்கூடிய எதிர்மறை சக்திகள் அப்படிங்கிறது நம்முடைய பண இழப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பழைய ரூபாய் நோட்டுகள் இல்லைன்னா ரசீதுகளை கண்டிப்பாக வைக்காதீங்க. பல பேர் பார்த்திங்கன்னா இந்த பழைய ரூபாய் நோட்டுகள் இல்லைன்னா ரசீதுகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த ரசீதுகள், இந்த காகிதங்கள், அந்த பில்லு, நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கெலாம் போனால் கொடுக்கக்கூடிய பில்லு, இந்த மாதிரி நம்ம பணப்பையில் வச்சுருக்கிறது வழக்கம். ரசீதுகளை முறையாக பராமரிக்கிறது நல்லது அப்படின்னாலும் அதை பர்ஸில் வைக்கிறத நல்லதில்லை. இதுதான் உங்களுக்கு பண பற்றாக்குறை இல்லைன்னா நிதி நிலை தடை ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற செலவுகளை அதிகரிக்கும். உங்களோட நிதி நிலை சீர்படுத்த முதல்ல அது போன்ற பொருட்களை பணப்பையிலிருந்து நீங்கள் நீக்கிறது ரொம்ப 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 அவசியங்க. அதே மாதிரி இறந்தவங்களோட புகைப்படங்களை பணப்பையில் வைக்கிறது. பொதுவாகவே நமக்கு பிடித்தமானவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட புகைப்படத்தை பர்ஸில் வச்சுருப்பாங்க. அவங்களோட நினைவுகளை போற்றுவது தவறு இல்லைங்க. இருந்தாலுமே அவங்களோட புகைப்படத்தை வைக்கிறதுக்கு சரியானதாக கருதுறது கிடையாது. உங்கள் வீட்டில் இறந்த உறவினர்களோட புகைப்படத்தை தெற்கு திசை நோக்கி வைத்து வழிபடலாம். ஆனால் உங்களோட பணப்பையில் வைக்க வேணாம். சாஸ்திரத்தின்படி இதனால் உங்களுக்கு நிதி இழப்பை சந்திக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அடுத்த ஒரு விஷயம் வந்து வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் பர்ஸில் சந்தையில் விலை போகாத பழைய நாணயங்கள், ரூபாய் நோட்டுகளை வச்சுருக்க வேணாம். இது உங்களுக்கு நிதி இழப்பை மட்டும் இல்லைங்க, பழைய நோட்டுகளை உங்கள் வீட்டில் வச்சு சேமிக்கலாம், மாறாக பர்ஸில் வைக்க வேணாங்க. அதே மாதிரி வந்து தோல் பணப்பையில் கடவுள் படங்கள் வைக்கிறது. நம்மளை நிறைய பேர் வந்து தோலால் செய்யப்பட்ட பர்ஸ் வந்து வச்சுருப்போம், பயன்படுத்துறது வழக்கம். விலங்குகளோட பாதுகாப்பிற்காக தோல் வர்த்தகத்தை குறைக்கும் வகையில் அதை ஊக்குவிப்பதை தவிர்ப்பது நல்லது. தோல் வந்து எதிர்மறை ஆற்றலை வரக்கூடியதாக அமையும். அதே ஓட அதில் கடவுள் படங்களை வைக்கிறதுனால நிதி இழப்பை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகவே வந்து இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யவே கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.